இது உங்கள் Tamil Nesan TV YouTube channel.
Tambun தொகுதியில் உள்ள இந்து ஆலயங்களுக்கு மானியம் வழங்கினார் பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம். தம்பூன் தொகுதி இந்தியர்கள் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் பிரதமராக வருவதற்கு பெரும் துணை புரிந்தவர்கள். அவர்கள் செய்த உதவிக்கு கைமாறாக இங்குள்ள 3 பெரிய கோவில்களுக்கு நேற்று நிதியுதவி வழங்கப்பட்டது. டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் இந்தியர் நலனுக்காக துணை புரியவில்லை என்று ஒரு சில பொறுப்பற்றவர்கள் வதந்தியை உருவாக்கி வருகின்றனர். நான் அனைவருக்கும் பிரதமராக சேவையாற்றி வருகிறேன் என்று தம்பூன் இந்திய சமூகத்தினரை சந்தித்த போது பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் கூறினார். இந்நாட்டில் தமிழ் மொழிக்கு எந்த ஒரு தடையும் இல்லை. அதுபோலவே மற்ற மொழிகளுக்கும் எந்த தடையும் கிடையாது. அதிகமான மொழிகளை மக்கள் பயின்றால் அனைவருக்கும் நன்மையே. ஆகவே அவரவர் மொழியை வளப்படுத்தும் திட்டங்களை பொதுமக்கள் வரையறுத்து செயல்படும்படி அவர் வலியுறுத்தினார். பல இன மக்கள் வாழும் நாட்டை நிர்வகிப்பதில் அனைவரின் நலனை முன்னிறுத்தி செயல்பட வேண்டும். இவற்றில் குழப்பத்தை உருவாக்கும் பொறுப்பற்றவர்கள், குடும்ப அரசியல் நடத்தும் சுயநலவாதிகள் ஆகியோர் மக்களை குழப்பி வருவதாக அவர் எச்சரித்தார். இந்நிகழ்ச்சியில் தஞ்சோங் ரம்புத்தான் சமயபுர மாரியம்மன் ஆலயத்திற்கு 2,50,000 ரிங்கேட், ஜலாப்பாங் நடராஜர் ஆலயம் 1,42,000 ரிங்கேட்டும், மேருராயா ஸ்ரீ மகா காளியம்மன் ஆலயத்திற்கு 1,55,000 ரிங்கேட்டும் மானியம் வழங்கினார் பிரதமர். சத்யசீலா தமிழ் பள்ளிக்கு பேருந்து நிதி உதவி, செல்லம்மாவுக்கு புதிய வீடு கட்டித்தரப்பட்டுள்ளதை பிரதமர் குறிப்பிட்டார். தம்பூன் நாடாளுமன்ற தொகுதி இந்திய அதிகாரி சுரேஷ்குமார் இந்த நிகழ்ச்சியை மிகப்பெரிய அளவில் ஏற்பாடு செய்தார். உலுஸ்லாங்கூர் நாடாளுமன்ற தொகுதி ஒருங்கிணைப்பாளர் டாக்டர் சத்யபிரகாஷ் நடராஜன், உலுஸ்லாங்கூர் மாவட்ட கவுன்சிலர் புவனேஸ்வரன் பச்சைமுத்து உட்பட 2000 பேர் இதில் கலந்து சிறப்பித்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்திய சமுதாயத்தின் மீது பற்று கொண்ட டத்தோ டி மோகனின் தோல்வி கட்சிக்கும் சமுதாயத்திற்கும் மிகப்பெரிய இழப்பு என்கிறார் தான்ஸ்ரீ டாக்டர் சுப்பிரமணியம். இந்திய சமூகத்தின் மீது பற்று கொண்ட ஒரு மாபெரும் தலைவர்களில் ஒருவராக டத்தோ மோகன் விளங்கி வந்தார். ஆனால் மஇகா தேசிய உதவித் தலைவர் தேர்தலில் அவரின் தோல்வி இந்திய சமுதாயத்திற்கும் கட்சிக்கும் ஏற்பட்ட மிகப்பெரிய இழப்பு என்று மஇகா முன்னாள் தேசிய தலைவர் தான்ஸ்ரீ டாக்டர் சுப்பிரமணியம் தெரிவித்தார். டத்தோ மோகனை உதவித் தலைவர் பொறுப்பில் இருந்து அகற்றி மஇகா பேராளர்கள் மிகப்பெரிய தவற்றை செய்துவிட்டனர். கட்சி உறுப்பினர்களின் இம்முடிவு எனக்கு ஆச்சரியத்தையும் ஏமாற்றத்தையும் அளிக்கிறது என்று அவர் சொன்னார்.
டத்து மோகன் இந்திய சமுதாயத்திற்கு, குறிப்பாக தமிழ் பள்ளிகளுக்கு பெரும் பங்களிப்பை செய்துள்ளார். மீஃபா எனப்படும் மலேசிய இந்திய கால்பந்து சங்கத்தை ஒரு சக்தி வாய்ந்த விளையாட்டு அமைப்பாக டத்து டி மோகன் உருவாக்கினார். இதனால் அவ்வணி மலேசிய பிரீமியர் லீக்கின் 2ஆம் இடத்தை பெற முடிந்தது. நான் தலைவராக இருந்தபோது டத்து மோகன் நாடு முழுவதும் நடந்த ஆலய பிரச்சினைகளுக்கு குரல் கொடுத்ததுடன் போராடியதை நான் நேரில் பார்த்துள்ளேன். தற்போது உதவி தலைவருக்கான தேர்தலில் அவர் தோல்வி கண்டிருக்கின்றார். இருந்தாலும் மஇகா தலைவர்களும் உறுப்பினர்களும் மோகன் கட்சியை விட்டு வெளியேறாமல் இருப்பதை உறுதி செய்ய வேண்டும். அவருக்கு 51 வயதுதான் ஆகிறது. இன்னும் நிறைய பங்களிப்பை கட்சிக்கு வழங்க முடியும் என்று அவர் சொன்னார். ஆஸ்கார் நாயகன் AR Rahman மரியாதை நிமித்தமாக பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வாரை சந்தித்தார். இந்தியாவின் புகழ்பெற்ற இசை அமைப்பாளர் AR Rahman இன்று மரியாதை நிமித்தமாக பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிமை சந்தித்தார். இந்த சந்திப்பு இன்று காலை மக்களவையில் நடைபெற்றது. இசை அமைப்பாளரும் ஆஸ்கார் நாயகனுமான AR ரஹ்மானின் இசை நிகழ்ச்சி வரும் ஆகஸ்ட் 27ஆம் திகதி புக்கிட் ஜாலில் அரங்கில் நடைபெறவுள்ளது. இந்நிகழ்ச்சியை முன்னிட்டு அவர் நேற்று ரசிகர்களை சந்திப்பதற்காக மலேசியா வந்திருந்தார். இந்நிலையில் இன்று காலை மக்களவைக்கு வந்திருந்தார். அங்கு பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிமை அவர் சந்தித்து பேசினார். இந்த சந்திப்பில் தொழில் முனைவோர் மேம்பாடு கூட்டுறவு துணை அமைச்சர் டத்தோ ரமணன் கலந்து கொண்டார். பேராக்கில் டிங்கி அபாயம், 8 வயது இந்திய மாணவி உட்பட 70 பலி. சட்டமன்றத்தில் கடும் விவாதம். பேரா மாநிலத்தில் கடந்த 6 மாதங்களில் டிங்கி காய்ச்சலினால் 8 வயது இந்திய மாணவி உட்பட 70 பலியான சம்பவம் இன்று இங்கு நடைபெற்ற மாநில சட்டமன்றத்தில் விவாதம் சூடுபிடித்தது. டிங்கி நோய் கண்டவர்களின் எண்ணிக்கை தொடர்ந்து அதிகரித்து வருவது மக்களுக்கு பீதியை ஏற்படுத்தி வருகிறது. இந்த பிரச்சினைக்கு தீர்வு காண அரசாங்கம் கடும் நடவடிக்கை எடுத்து வருகிறது. அதற்கு பொதுமக்களின் ஒத்துழைப்பு அவசியம் என்று மாநில சுகாதார பிரிவுக்கு பொறுப்பேற்றுள்ள ஆட்சிக்குழு உறுப்பினர் ஆ. சிவனேசன் தெரிவித்தார். பேரா மாநிலத்தில் அதிக டிங்கி பரவும் இடமாக கிந்தா மாவட்டம் தொடர்ந்து முன்னணி வகிக்கின்றது. அங்கு 6 பலியாகியுள்ளனர். மற்றொருவர் லருட் ஸ்லாமா மாவட்டத்தைச் சேர்ந்த 8 வயது இந்திய மாணவியாவார் என்று ஆ. சிவனேசன் தெரிவித்தார். இந்த விவகாரம் பேரா மாநில சட்டமன்ற கூட்டத்தில் முக்கிய விவகாரமாக விவாதிக்கப்பட்டது.
பொதுமக்கள் அவங்க வீட்டை மட்டும் சுத்தமாக வைத்திருந்தாலும் போதாது, அவங்க வீட்டை சுற்றி இருக்கிற சுற்றுப்புறமும் சுத்தமாக இருக்கணும். நீர் தேக்கம் எதுவும் இருக்கக்கூடாது.
அப்படி இருந்தால் வந்து அவங்களுக்கும் நல்லது, அவங்க குடும்ப உறுப்பினர்களுக்கும் நல்லது. இது வரைக்கும் வந்து கட்டுப்பாட்டில் இருக்குது. இது கட்டுப்பாட்டை விட்டு வெளியாகக்கூடாது. இரண்டாவது வந்துட்டு சுகாதார இலாக்கா வந்துட்டு அங்கங்கே வந்து கோத்தம் ரோயம் செய்கிறோம். எங்கெங்கே இருந்து ஹாட்ஸ்பாட் வருதோ அங்கங்கே கோத்தம் ரோயம் செய்கிறோம். அப்போ அந்த கோத்தம் ரோயங்களை வந்து அந்த உள்ளூர் மக்கள் வந்து கலந்துக்கணும். பெரும்பாலும் வந்துட்டு கோத்தம் ரோயம் செய்யும்போது போய் பார்க்கும் பொழுது அந்த அரசாங்க ஊழியர்கள் இவங்க தான் வந்து கலந்து, கொம்பி இன்னொரு NGO இருக்குது, அவங்க தான் கலந்துக்கிறாங்களே ஒழிய அங்கே உள்ள பொதுமக்கள் வந்து கலந்துக்க மாட்டேன்றாங்க, குறைவான ஈடுபாடு காட்டுறாங்க. ஆனால் அவங்க மறந்துடுறாங்க, இந்த பிரச்சனை வந்து அவங்களோட பிரச்சனை, அவங்கக்கிட்டேருந்து உருவான பிரச்சனை. அப்போ அவங்களும் வந்து கலந்துக்கணும். இந்த எதிர்கட்சி ஆளுங்கட்சின்னு பேதம் பார்க்காம அனைவரும் வந்துட்டு இங்கே கலந்துக்கணும்னு நான் சொல்லியிருக்கேன்.
தற்கொலை செய்து கொண்ட இஷா குடும்பத்தினருக்கு நேரில் சென்று ஆறுதல் கூறினார் மஇகா மகளிர் அணி தலைவி மாண்புமிகு சரஸ்வதி. இணைய பகடிவதையால் இந்திய பெண் இஷா எனப்படும் ராஜேஸ்வரி சில தினங்களுக்கு முன்னர் தற்கொலை செய்து கொண்டார். இவரின் மரணம் நாட்டில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இவருக்கு மிரட்டல் விடுத்த பெண்மணியை போலீசார் கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்நிலையில் மஇகா தேசிய மகளிர் அணி தலைவி திருமதி மாண்புமிகு சரஸ்வதி நல்லதம்பி மற்றும் துணைத் தலைவி டாக்டர் தனலட்சுமி ஆகியோர் இன்று கோம்பாக் சத்யாவில் உள்ள ஈஷாவின் இல்லத்திற்கு நேரில் சென்று அவரது தாயார் மற்றும் குடும்ப உறுப்பினர்களுக்கு ஆறுதல் கூறினார். அன்பு மகளை இழந்து துயரும் அவரின் தாயாரும் குடும்ப உறுப்பினர்களை பார்க்கும்போது மனம் பெரும் வேதனையை அளிக்கிறது என்று சரஸ்வதி நல்லதம்பி தெரிவித்தார். இந்த குடும்பத்திற்கு தேவையான உதவிகளை வழங்குவோம் என்று அவர் சொன்னார். போலீஸ்காரர்கள் போல் நடித்து ஆடவரிடம் ரிங்கிட் மலேசியா 80,000 கொள்ளை, 10 பேர் கொண்ட கும்பலின் அட்டுழியம். போலீஸ்காரர்கள் என தங்களை அடையாளம் கூறிக்கொண்டு ஆடவரிடம் கொள்ளையிட்ட 10 பேர் கொண்ட கும்பலை போலீசார் வலைவீசி தேடி வருகின்றனர். இச்சம்பவம் கொலக்கராய் கம்போங் லெப்னான் அஞ்சோங்கில் உள்ள கொலக்கராய் மாவட்ட போலீஸ் தலைவர் சூப்பரிண்டென்டன்ட் மஸ்லான் மாமாட் கூறினார். அந்த குடிலில் தங்கியிருந்த அதன் உரிமையாளரான அந்த ஆடவரை அணுகிய முகமூடி அணிந்த அக்கும்பல் தங்களை போலீஸ்காரர்கள் என அடையாளம் கூறிக்கொண்டதாக அவர் சொன்னார். துப்பாக்கி போன்ற ஆயுதத்தை காட்டியதோடு பாராங்கத்தியையும் அவரது கழுத்தில் வைத்த அக்கும்பல் குற்றச் செயலில் ஈடுபட்டதற்காக அவரை கைது செய்யப்போவதாக மிரட்டியதோடு அவ்வாடவரின் கை மற்றும் கால்களை கயிற்றால் கட்டியுள்ளனர் என்று அவர் குறிப்பிட்டார். ட்ரெய்லர் லாரியை ஆம்புலன்ஸ் மோதியது. இந்திய மருத்துவ உதவியாளர் பரிதாப மரணம்.
ட்ரெய்லர் மீது மோதி ஆம்புலன்ஸ் விபத்துக்குள்ளான சம்பவத்தில் இந்திய மருத்துவ உதவியாளர் பரிதாபமாக உயிரிழந்தார். இந்த சம்பவம் தாப்பா அருகே நிகழ்ந்தது. இந்த விபத்தில் பாதிக்கப்பட்ட 30 வயதுடைய பெண் சம்பவ இடத்திலேயே மரணமடைந்தார். 41 வயதான ஆம்புலன்ஸ் ஓட்டுநர் லேசான காயம் அடைந்தார். தனியார் நிறுவனத்திற்கு சொந்தமான அந்த ஆம்புலன்ஸ் ட்ரெய்லருடன் விபத்துக்குள்ளானதாக தாப்பா மாவட்ட போலீஸ் தலைவர் முகமது நயீம் அஸ்னாவி கூறினார்.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.